வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, காலி ஆயிடுச்சு எனக்கு. நான் அடிக்கடி செஞ்சு வச்சுக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக, இது காலி ஆயிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் இப்போ செய்கிறேன். இப்போ செய்ய போகிற வந்து வேறு மாதிரி வித்தியாசமாக செய்கிறேன் பாட்டி. அது வந்து எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கெடாமல் இருக்கும். நீங்கள் ஏழு மாதம் எட்டு மாதம் வரைக்கும் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா கூட இது கெடாது, கெடாமல் இருக்கும். அந்த மாதிரி லிக்விட்டு நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் முதல்ல உடனடியாக எப்படி செ உடனே ஒரே நாளில் பாத்திரம் யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றது போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் வச்சுருந்தா தான் நீங்கள் விளக்க முடியும், உடனே விளக்க முடியாது. ஆனால் இது கெடவே கெடாது. நீங்கள் அது வந்து எப்படின்னாக்கா, நம்ம வெறும் எஸ்எல்இஎஸ் சால்ட்டு போட்டு தான் நான் பண்ணியிருக்கிறேன். அது வந்து ரொம்ப நாளைக்கெலாம் வச்சு பண்ண முடியாது, கெட்டு போயிடும். இது வந்து கெடாது. நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வச்சுருக்கலாம், கெடவே கெடாது. கடையில் வாங்குகிற மாதிரி ஒரு பாத்திரம் விளக்குற லிக்விட்டு பாட்டி செஞ்சு காமிக்கிறேன். அது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ அஞ்சு லிட்ரு செய்ய போகிறேன் பாட்டி. அஞ்சு லிட்டருக்கு பாட்டி எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாம் ஒன்று ஒன்றா போடும்போது சொல்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ போடுறேன்றதை சொல்கிறேன். அஞ்சு லிட்டருக்கு வந்து ஒரு லிட்ரு எஸ்எல்இஎஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு லிட்ரு எஸ்எல்இஎஸ் அதை நான் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். எஸ்எல்இஎஸ் ஒரு லிட்ரு, ஒரு லிட்டரையும் ஊற்றிடுங்க. அஞ்சு லிட்டருக்கு ஒரு லிட்டரையும் ஊற்றிடணும். நல்லா ஊற்றி நல்லா கலக்கி விட்டுருங்க. இரநூறு கிராம் காஸ்டிக் சோடா, அது ஏற்கனவே நான் இரநூறு கிராம் காஸ்டிக் சோடா போட்டு அது ஆறுறதுக்கு எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதனால் முன்னாலே போட்டு வச்சுட்டேன். இரநூறு கிராம் காஸ்டிக் சோடா, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட என்ன போட போகிறேன்னா, சோடா, பேக்கிங் சோடா நூறு கிராம் போடுறேன். நூறு கிராம் தான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி, அது நூறு கிராம் போட்டுக்கலாம். பாத்திரத்துக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா எடுக்கும். பாத்திரத்தில் ஏதாவது கெட்ட வாடை இருந்தால் கூட போயிடும் பேக்கிங் சோடா. அதுக்கு தான் பேக்கிங் சோடா போடணும். நீங்கள் நான் கெமிக்கல் வாங்குகிற கடையிலே எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியாக நீங்கள் வாங்கிடலாம். ஒரு ஆயரூபா கொண்டு போங்க போதும். ஆயரூபா கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலக்கி கொடுத்துட்டேன். இது வந்து ஜீ சால்ட்டு. ஜீ சால்ட்டு வந்து இந்த குழி கரண்டியில் ரெண்டு கரண்டி போட்டுக்கிறேன். அது ஒரு நூறு கிராம், நூறு கிராம் ஜீ சால்ட்டு போட்டுக்கலாம்.
பாட்டி சொல்கிற அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். கரெக்டாகவே நீங்கள் பண்ணலாம். பாட்டி என்னென்ன போடுறேன்றதும் பார்த்துக்கோங்க. ஜீ சால்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா காஸ்டிக் சோடா அது வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். ஆனால் இது உடனடியே புழங்க முடியாது. ஒரு பத்து பதினஞ்சு நாள் பொறுத்து தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். பத்து பதினஞ்சு நாள் ஆகும் நீங்கள் இது யூஸ் பண்ணுறதுக்கு. உடனடியாக நம்ம செய்ய முடியாது. உடனடியாக பாட்டி அதையும் நான் போட்டிருக்கிறேன். உடனடியாக நம்ம செய்கிறது லிக்விட்டையும் போட்டிருக்கிறேன். இது நல்லா நுரை நல்லா அழுக்கு எடுக்கும், வளவளப்பு தன்மை நிறையா கொடுக்கும். காஸ்டிக் சோடா ஜீ சால்ட்டு வந்து கெட்டி தன்மையை கொடுக்கும். இந்த போட்டிருக்க லிக்விட் வந்து நல்லா கெட்டியாகும். ஜீ சால்ட்டு போட்டிங்கன்னா பேக்கிங் சோடா அழுக்கு எடுக்கும். நல்லா நுரை வளம் கொடுக்கறது நம்ம எஸ்எல்இஎஸ். இதில் நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். எப்படி பாருங்கள், ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். பாட்டி இப்போ அஞ்சு லிட்டரு கொஞ்சம் செய்கிறது நம்ம எடுக்கும்போது இப்போ எஸ்எல்இஎஸ் ஒரு லிட்ரு ஊற்றினோம் இல்லையா, அதோட ஆறு லிட்ரு ஆச்சு. நான் இது காஸ்டிக் சோடா போட்டேன் இல்லையா, அது ஒரு முக்கால் லிட்ரு, இரநூறு கிராம் காஸ்டிக் சோடா, தண்ணி ஒரு முந்நூறு கிராம் தண்ணி ஊற்றினேன். அப்போ வந்து அது ஐநூறு கிராம், ஐநூறு லிட்ரு, ஐநூறு. அப்போ அது ஒரு அரை லிட்ரு ஆயிடுச்சு, ஒன்றரை லிட்ரு. என்னாச்சு, ஆறரை லிட்ரு. நம்ம எல்லாம் கடைசியில் நம்மளுக்கு கிடைக்கும்போது ஏழு லிட்ரு கிடைக்கும். ஏழு லிட்ரு நம்மளுக்கு எவ்வளோ நாளைக்கு வரும், நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ நாளைக்கு வரும் பாருங்கள், நல்லா யோசிச்சு பாருங்கள். எப்படி ஜல்லு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இது நாளைக்கு பார்த்தோம்னா இன்னும் ஜல்லாட்டம் ஜல்லாயிரும், நல்லா கெட்டியாயிரும். இது நம்ம கொஞ்சோண்டு எடுத்து வச்சோம்னா கூட போதும், பாத்திரம் நல்லா உங்களுக்கு அப்படியே நுரை நிறையா வரும். நிறையா கொஞ்சோண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு கிராம் போல் எடுத்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பேசன் நிறைய பாத்திரம் போட்டிங்கன்னா கூட விளக்கிடலாம். அப்படி அழுக்கு போகும். ஒரு வாசனையும் கெட்ட வாடையெல்லாம் எதுவும் வராது. ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட் போட்ட அந்த லிக்யூட்லாம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாட்டி கலர் ஊற்றுறேன். பாட்டி இப்போ என்ன கலர் ஊற்ற போகிறேன்னா ஆரஞ்சு கலர் ஊற்ற போகிறேன். ஆரஞ்சு கலர் ஊற்றிக்கலாம். கலர் ஊற்றி பார்க்கலாம் எவ்வளோ எப்படி வருதுன்ட்டு. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது உங்களுக்கு நாளைக்கு நான் காமிக்கும்போது பாருங்கள். இப்போ நான் வீடியோ முடிக்க மாட்டேன், நாளைக்கு தான் வீடியோ முடிப்பேன். இந்த நுரையெல்லாம் இறங்கி இது தெளிவாகி இது எப்படி வந்திருக்குன்றது ஒரு நாள் பொறுத்து தான் உங்கள்கிட்ட நான் காமிக்க முடியும். இப்போ இதில் செண்டு ஊற்றிடுறேன்.
பாருங்கள், இந்த ரெண்டு பாட்டில் செண்டு ஊற்ற போகிறேன். இது என்ன செண்டு? மல்லிகைப்பூ செண்டு. ஓகேவா பாட்டி? பாருங்கள், நாளைக்கு பார்த்தீங்கன்னா இது கோல்டன் கலரில் ரொம்ப அழகாக தெரியும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸி கெமிக்கல் செய்கிறது. பாட்டி உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். எலுமிச்சம்பழம் செண்டு ஊற்றிக்கிட்டிங்கனாலும் அதுவும் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வா நல்ல ஒரு வாசம் கொடுக்கும் எலுமிச்சம்பழம் செண்டு. இன்னொரு பாட்டிலையும் ஊற்றிடுறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு செண்டு தேவையில்லை தான், இருந்தாலும் நம்ம கடையில் வாங்கும்போது மணக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் ஆசைப்படுவாங்க. அதனால் ஊற்ற நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு செண்டு ஊற்றாமல் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லது. உங்களுக்கு செண்டு தேவையில்லைன்னா ஊற்றாதீங்க, வீட்டுக்கு தானே அப்படின்ட்டு ஊற்றாதீங்க. நான் பாதி இப்போ வீட்டுக்கு வச்சுக்கிறேன், பாதி கொடுத்துருவேன். மேலே தித்தி ரூம்ஸ் இருக்குது, அவங்க சமைப்பாங்க. சமைக்கும்போது அவங்க பாத்திரம் கழுவுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருவேன். பார்த்திங்கன்னா அவ்வளவுதான் முடிஞ்சது. நான் என்னென்ன போட்டேன் பார்த்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் அளவு சொல்லியிருக்கிறேன். நான் போடும்போதே உங்களுக்கெல்லாம் அளவு சொல்லி தான் கொடுத்துருக்குறேன். நூறு கிராம் பேக்கிங் சோடா, நூறு கிராம் ஜி சால்ட்டு, இரநூறு கிராம் காஸ்டிக் சோடா, ஒரு லிட்ரு எஸ்எல்இஎஸ். உங்களுக்கு தேவையான கலர் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பாட்டில் செண்டு ஊற்றிருக்கிறேன், அஞ்சு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்மளுக்கு மொத்தம் வந்து ஏழு லிட்ரு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிடுறேன். நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக அந்த நுரையெல்லாம் அடங்கின அப்புறம் நல்லா செட்டாகி வரும். அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மறுநாள் காலையில் எப்படி ஆயிடுச்சு பார்த்திங்களா, அப்படியே ஜல்லு மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நுரையெல்லாம் அடங்கின அப்புறம் தான் அது கரெக்டாக ரெடி. மறுநாள் தான் அது எந்த கெமிக்கலுமே அது ஒரு நாள் ஃபுல்லாக அது ப்ராசஸ் என்ன ஆகும், நம்ம போட்ட கெமிக்கல்லாம் அது சரியாகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு கெமிக்கல் ரெண்டு நாள் கூட ஆகலாம். பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே கண்ணாடி மாதிரி திக்காக இன்னும் திக்காகிடுச்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் நிறைய ஊற்ற வேண்டிய அவசியம் வராது. கொஞ்சோண்டு இந்த இவ்வளோ ஊற்றி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு கூட பாத்திரம் நீங்கள் கழுவலாம். அவ்வளோ திக்காக பாட்டி செஞ்சுருக்கேன். அவ்வளோ பவர்ஃபுல். இது ரொம்ப நல்லாவே இருக்கும். பாட்டி போட்ட நாலே நாலு பொருள் தான் போட்டிருக்கேன். கரெக்டாக பாருங்கள். கரெக்டாக செஞ்சு பார்த்துட்டு பாட்டி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறையா கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, நல்லா நல்ல கமெண்ட் எனக்கு வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி தான் என் பாட்டி எதிர்பார்க்குறேன். பாட்டிக்கு இந்த மாதிரி நான் செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள், கொஞ்சமாக முயற்சி பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு நல்லா வரும். உங்களுக்கு வேண்டி தான் நான் இந்த வீடியோவே ஆரம்பித்தது. நீங்கள் எல்லோரும் கற்றுக்கிறணும், இது என்னோட போகக்கூடாது அப்படின்ட்டு நீங்களாம் கற்றுக்கணுன்னு சொல்லி தான் நான் உங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன்.
நீங்கள் வந்து இது ரொம்ப ஈஸி. நாலே நாள் பொருள் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வேணும். நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து இருக்குது. ரெண்டு வருஷம் நம்ம சொந்தக்காரங்களுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டிய உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடலாம். உங்கள் பிள்ளைங்களும் கற்றுக்கும். இந்த மாதிரி நம்ம சும்மா இருக்கிற டைமில் வாங்கிட்டு வந்து உக்காந்து கற்றுக்கறலாம். எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. சீக்கிரத்தில் கற்றுக்கிற வேண்டிய ஒரு லிக்விட்னா பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. சீக்கிரம் நல்லாவே ரொம்ப நல்லாவே இருக்கும் இது. ஆனால் ப ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்து புழங்குங்க, உடனே புழங்க முடியாது. இது வந்து பதினஞ்சு நாள் பொறுத்து தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது உடனேயே யூஸ் பண்ணுற லிக்விட் கிடையாது. ஏன்னா காஸ்டிக் சோடா போட்டிருக்கோம் இல்லையா, ஒன்றும் செய்யாது, கையை நம்மளுக்கு அரிக்கும். அதனால் பதினஞ்சு நாள் பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ திக்காக எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அவ்வளோ நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள், ஜல்லு மாதிரி. ரொம்ப கெட்டியாக இருக்குது, ரொம்ப கெட்டியாக இருக்குது. அப்படி விழுகுது பாருங்கள், எப்படி விழுகுது பாருங்கள், எண்ணெய் மாதிரி. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் கரெக்டான ஒரு பக்குவம். நம்ம ரொம்ப தண்ணியும் ஊற்றக்கூடாது. இந்த லிக்விட் இந்த நம்ம ஊற்றும் போதும் நம்ம கரண்டியிலேருந்து இந்த மாதிரி விழுகணும். இந்த மாதிரி விழுந்தால் தான் அது கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி விழுகணும். தண்ணியை கட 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 கடன்னு கொட்டக்கூடாது. ஓகேவா? அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு டைப்பும் இருக்குது, அது இன்னொரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். நான் சோப்பை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். மணி மணிக்கு மணி பொறுமையாக இருங்க, நான் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. இது எப்படியும் நம்ம இந்த மாதிரி திக்காக செஞ்சு வச்சுட்டா ரெண்டு வருஷத்துக்கு வரும். பாட்டி பாருங்கள், ஊற்றி வச்சுட்டேன். மொத்தம் எனக்கு ஆறு ஆறரை லிட்டர் கரெக்டாக கிடச்சிருக்குது. இதே மாதிரி முயற்சி பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஒன்றும் தப்பு கிடையாது. ட்ரை பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி வந்திருக்குன்றது கமெண்ட் பாக்ஸில் பாட்டிக்கு சொல்லுங்கள்.